ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட மார்க் எழுதின சுவிசேஷம் பதினோராவது அதிகாரம் பதினாலாவது வசனம். அப்பொழுது இயேசு அதை பார்த்து, இது முதல் ஒரு காலும் ஒருவனும் உன்னிடத்தில் கனியை புசியாதிருக்க கடவன் என்றார். அதை அவருடைய சீஷர்கள் கேட்டார்கள். ஆம் தேவ ஜனமே, அத்தி மரத்தை கர்த்தர் சபிக்கிறதை நாம் பார்க்கிறோம். அத்தி மரத்தின் அருகாமையிலே வந்த பொழுது இலைகள் இருக்கிறது, கனிகள் இல்லை. கர்த்தர் அதை சபிக்கிறார். அதை சீஷர்கள் கேட்டார்கள். இன்றைக்கும் சீஷர்களாய் இருக்கக்கூடிய நம்மை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், கனி நிறைந்த வாழ்க்கை நம்மிடத்திலே காணப்பட வேண்டும் என்று சொல்லி. வெளியே நான் கிறிஸ்தவன் என்று சொல்லிக் கொள்வதை பார்க்கிலும் கிறிஸ்துவை சுமந்தவர்களாக நாம் நடக்க வேண்டும். நம்முடைய பார்வை, நம்முடைய வாய், நம்முடைய கையின் கிரியைகள், செயல்கள், நம்முடைய காலின் நடக்கைகள் எல்லாம் தேவனுடைய நாமத்தை வெளிப்படுத்துகிறதா இருக்க வேண்டும். தேவ ஜனமே, அத்தி மரத்திலே இதோ கனி கிடைக்கவில்லை. கர்த்தர் நம்மிடத்திலே தேடுகிற பொழுது நாம் கனி கொடுக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். மாறாக நாம் நினைக்கிற பொழுது கனி கொடுக்க முடியாது. இன்றைக்கு அநேகர் சொல்லுவார்கள், இதோ இந்த வசனம் எனக்குள்ளே கிரியை செய்கிறது, ஆனால் இந்த ஒரு வாரம் தள்ளி விட்டு அடுத்த வாரத்திலிருந்து இந்த வசனத்துக்கு கீழ்ப்படுகிறேன், இதோ ஊழியத்திற்கு வர வேண்டும் என்று சொல்லி ஆசைப்படுகிறேன், ஆனாலும் என்னுடைய வேலைகள் எல்லாம் முடித்து விட்டு என் பிள்ளைகளுடைய வாழ்க்கையெல்லாம் செட்டில் பண்ணிட்டு அதற்கு அப்புறமாக நான் நிரந்தரமாக தேவனை ஆராதித்து துதிப்பேன் என்று சொல்லி இதோ அநேகர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். சூழ்நிலைகள் சூழ்நிலைகள் என்று சொல்லி இதோ நாம் எதற்கு முக்கியத்துவம் கொடுத்து கனி கொடுக்காமல் இருக்கிறோம் என்று சொல்லி பாருங்கள். கர்த்தர் நம்மிடத்தில் வரும்பொழுது, நமக்கான காலத்திலே நாம் இருக்கிற பொழுது நாம் கனி நிறைந்தவர்களாய் கனி கொடுக்கிறவர்களாய் மாற வேண்டும். ஆம் தேவஜனமே, எஸ்தருக்கு சொல்லப்பட்ட வார்த்தை, இந்த காலத்தில் நீ மௌனமாய் இருந்தால் ரட்சிப்பு வேறொரு யூதர்களுக்கு வரும் என்று சொல்லி மொர்தெகாய் சொன்னது போல இன்றைக்கும் கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தர் உங்களிடத்திலே கனிகளை தேடுகிறார். ஆம், கனியுள்ள ஒரு வாழ்க்கை, கனியுள்ள ஒரு ஊழியம், இதோ கனியுள்ள ஒரு அன்பை கர்த்தர் உங்களிடத்திலே எதிர்பார்க்கிறார். தேவஜனமே, இதோ கனி நிறைந்த வாழ்க்கை, இதோ ஆசீர்வாதமான வாழ்க்கை எனக்கு வேண்டும் என்று சொல்லி நீங்கள் நினைக்கிறீர்களா? தேவன் உங்களிடத்தில் என்ன எதிர்பார்க்கிறார், எதை எதிர்பார்க்கிறார், அதை நான் எப்படி செய்ய வேண்டும் என்று சொல்லி தேவ சமூகத்தில் உட்கார்ந்து ஆலோசனைகளை கேளுங்கள். நிச்சயம் உங்கள் வாழ்க்கை ஆசீர்வாதமாயிருக்கும். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக தகப்பனே, எங்களிடத்தில் வந்து நீர் கனியை எதிர்பார்க்கும் பொழுது ராஜா, எங்களால் கனி கொடுக்க முடியாத சூழ்நிலையில் நாங்கள் இல்லாதபடிக்கப்பா, உம்முடைய சமூகத்தில் நிற்கிற நாங்கள் எப்பொழுதும் கனி நிறைந்தவர்களாய் நிற்க கர்த்தர் கிருபை கொடுங்கன்னு சொல்லி ஜெபிக்கிறோம். ஆசீர்வாதமான வாழ்க்கைக்கு ஒரு வழியை எங்களுக்கு சொல்லியிருக்கிறீர், அதற்காய் ஸ்தோத்திரம் என்று சொல்லுகிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord. Hallelujah.